வணக்கம் நண்பர்களே, நமது Bomdila Vaasigal சேனலில் தினம் தினம் நாற்பது திருக்குறளும் அதன் விளக்கமும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு அறிவை வளர்த்து விடுங்கள்.
குறள் இருநூற்று நாற்பத்தொன்று. அருட்செல்வன் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணுமுள. விளக்க உரை: பொருள்களாகிய செல்வங்கள் இழிந்தவரிடத்திலும் உள்ளன, உயர்ந்தவரிடத்தில் மட்டுமே உள்ள அருளாகிய செல்வமே செல்வங்களில் சிறந்த செல்வமாகும். குறள் இருநூற்று நாற்பத்திரண்டு. நல்லாற்றான் நாடி யருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. விளக்க உரை: நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். குறள் இருநூற்று நாற்பத்து மூன்று. அருள் சேர்ந்த நெஞ்சினார் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகல். விளக்க உரை: அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை. குறள் இருநூற்று நாற்பத்து நான்கு. மன்னுயி ரோம்பி அருளாழ்வாட் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. விளக்க உரை: தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களை போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை. குறள் இருநூற்று நாற்பத்தைந்து. அல்லல் அருளாழ்வார் கில்லை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங் கரி. விளக்க உரை: அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்குச் சான்று ஆவர். குறள் இருநூற்று நாற்பத்தாறு. பொருள் நீங்கி பொஸ்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். விளக்க உரை: அருள் இல்லாதவராய் அறமல்லாதவைகளைச் செய்து நடப்பவர்களை உறுதிப்பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார். குறள் இருநூற்று நாற்பத்தேழு. அருளில்லார் கவ்வுலகம் இல்லை பொருளில்லார் கிவ்வுலகம் இல்லாகி யாங்கு. விளக்க உரை: பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகத்து வாழ்க்கை இல்லாதவாறு போல உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகத்து வாழ்க்கை இல்லையாம். குறள் இருநூற்று நாற்பத்தெட்டு. பொருளற்றார் பூப்பர் ஒருகால் அருளற்றார் அற்றார்மற்றாதல் அரிது. விளக்க உரை: பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை. குறள் இருநூற்று நாற்பத்தொன்பது. தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். விளக்க உரை: அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அஃது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மை பொருளைக் கண்டாற் போன்றது. குறள் இருநூற்று ஐம்பது. வலியார்முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார்மேற் செல்லுமிடத்து. விளக்க உரை: அருள் இல்லாதவன் தன்னை விட மெலிந்தவர் மேல் துன்புறுத்த செல்லும் போது தன்னை விட வலியவரின் முன் தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை நினைக்க வேண்டும். குறள் இருநூற்று ஐம்பத்தொன்று. தன்னுண் பெருக்கற்கு தான்பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். விளக்க உரை: தன் உடம்பை பெருக்கச் செய்வதற்காக தான் மற்றோர் உயிரின் உடம்பை தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்?
குறள் இருநூற்று ஐம்பத்திரண்டு. பொருளாட்சி போற்றாதார் கில்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன்றின் பவர்க்கு. விளக்க உரை: பொருளுடையவராக இருக்கும் சிறப்பு அப்பொருளை வைத்து காப்பாற்றாதவர்க்கு இல்லை, அருளுடையவராக இருக்கும் சிறப்பு புலால் தின்பவர்க்கு இல்லை. குறள் இருநூற்று ஐம்பத்து மூன்று. படைகொண்டார் நெஞ்சம்போல் நன்றூக்கா தொன்றன் உடல் சுவை யுண்டார் மனம். விளக்க உரை: ஓர் உயிரின் உடம்பைச் சுவையாக உண்டவரின் மனம் கொலைக்கருவியை கையில் கொண்டவரின் நெஞ்சம் போல் நன்மையாகி அருளைப் போற்றாது. குறள் இருநூற்று ஐம்பத்து நான்கு. அருளல்ல தியாதெனிற் கொல்லாமை கோரல் பொருளல்ல தவூன் தினல். விளக்க உரை: அருள் எது என்றால் ஓர் உயிரையும் கொல்லாமலிருத்தல், அருளல்லாது எது என்றால் உயிர்களைக் கொள்ளுதல் அதன் உடம்பை தின்னுதல் அறம் அல்லாதது. குறள் இருநூற்று ஐம்பத்தைந்து. உண்ணாமையுள்ள துயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யா தளறு. விளக்க உரை: உயிர்கள் உடம்பு பெற்று வாழும் நிலைமை ஊன் உண்ணாதிருத்தலை அடிப்படையாக கொண்டது. ஊன் உண்டால் நரகம் அவனை வெளிவிடாது. குறள் இருநூற்று ஐம்பத்தாறு. தினட்பொருட்டால் கொல்லா துலகெனின் யாரும் விலைப்பொருட்டால் ஊன்றருவாரில். விளக்க உரை: புலால் தின்னும் பொருட்டு உலகத்தார் உயிர்களைக் கொல்லா திருப்பாரானால் விலையின் பொருட்டு ஊன் விற்பவர் இல்லாமல் போவார். குறள் இருநூற்று ஐம்பத்தேழு. உண்ணாமை வேண்டும் புலால் பிரித்தொன்றன் புண்ண துணர்வார் பெறின். விளக்க உரை: புலால் உண்ணாமலிருக்க வேண்டும், ஆராய்ந்து அறிவாரை பெற்றால் அப்புலால் வேறோர் உயிரின் புண் என்பதை உணரலாம். குறள் இருநூற்று ஐம்பத்தெட்டு. சேரின் தலைப்பிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலைப்பிரிந்த ஊன். விளக்க உரை: குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஒரு உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ணமாட்டார். குறள் இருநூற்று ஐம்பத்தொன்பது. அவிசொரின் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர்ச்செகு துண்ணாமை நன்று. விளக்க உரை: நெய் முதலிய பொருள்களை தீயில் சொரிந்து ஆயிரம் வேள்விகள் செய்தலை விட ஒன்றன் உயிரை கொன்று உடம்பை தின்னாதிருத்தல் நல்லது. குறள் இருநூற்று அறுபது. கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிருந் தொழும். விளக்க உரை: ஓருயிரையும் கொல்லாமல் புலால் உண்ணாமல் வாழ்கின்றவனை உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் கைகூப்பி வணங்கும். குறள் இருநூற்று அறுபத்தொன்று. உற்றநோய் நோன்றல் உயிர்க்குறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்குரு. விளக்க உரை: தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்தலும் மற்ற உயிர்க்கு துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகிய அவ்வளவே தவத்திற்கு வடிவமாகும். குறள் இருநூற்று அறுபத்திரண்டு. தவமுந் தவமுடையார்க் காகும் அவமதனை அஃதிலார் மேற்கொள்வது. விளக்க உரை: தவக்கோலமும் தவ ஒழுக்கமும் உடையவர்க்கே பொருந்துவதாகும். அக்கோலத்தை தவ ஒழுக்கம் இல்லாதவர் மேற்கொள்வது வீண்முயற்சியாகும். குறள் இருநூற்று அறுபத்து மூன்று. துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கொன் மற்றை யவர்கள் தவம். விளக்க உரை: துறந்தவர்க்கு உணவு முதலியன கொடுத்து உதவ வேண்டும் என விரும்பி மற்றவர்கள் இல்லறத்தினர் தவம் செய்தலை மறந்தார்களோ. குறள் இருநூற்று அறுபத்து நான்கு. ஒன்னார் தெறலும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். விளக்க உரை: தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும்.
குறள் இருநூற்று அறுபத்தைந்து. வேண்டிய வேண்டியாங் கெய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். விளக்கவுரை: விரும்பிய பயன்களை விரும்பியவாறே அடைய முடியுமாகையால் செய்யத்தக்க தவம் இந்நிலையிலும் இல்லற வாழ்க்கையிலும் முயன்று செய்யப்படும். குறள் இருநூற்று அறுபத்தாறு. தவஞ்செய்வார் தங்கருமஞ் செய்வார்மற் றல்லார் அவஞ்செய்வார் ஆசையுட் பட்டு. விளக்க உரை: தவம் செய்கின்றவரே தமக்குரிய கடமையைச் செய்கின்றவர் ஆவர். அவர் அல்லாத மற்றவர் ஆசை வலையில் அகப்பட்டு வீண் முயற்சி செய்கின்றவரே. குறள் இருநூற்று அறுபத்தேழு. சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடுந் துன்பஞ் சுடச்சுட நோற்கிற் பவர்க்கு. விளக்க உரை: புடமிட்டு சுடச்சுட ஒளிவிடுகின்ற பொன்னை போல் தவம் செய்கின்றவரை துன்பம் வருத்த வருத்த மெய்யுணர்வு மிகும். குறள் இருநூற்று அறுபத்தெட்டு. தன்னுயிர் தானறப் பெற்றானை ஏனைய மன்னுயிர் எல்லாந் தொழும். விளக்க உரை: தவ வலிமையால் தன்னுடைய உயிர் தான் என்னும் பற்று நீங்க பெற்றவனை மற்ற உயிர்கள் எல்லாம் அவனுடைய பெருமையை உணர்ந்து தொழும். குறள் இருநூற்று அறுபத்தொன்பது. கூற்றங் குதித்தலுங் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட் டவர்க்கு. விளக்க உரை: தவம் செய்வதால் பெறத்தக்க ஆற்றலை பெற்றவர்க்கு ஓர் இடையூறும் இல்லையாகையால் எமனை வெல்லுதலும் கைகூடும். குறள் இருநூற்று எழுபது. இலர்பல ராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர். விளக்க உரை: ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்குக் காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். குறள் இருநூற்று எழுபத்தொன்று. வஞ்ச மனத்தான் படிட்டொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். விளக்க உரை: வஞ்சமனம் உடையவனது பொய்யொழுக்கத்தை அவனுடைய உடம்பில் கலந்து நிற்கும் ஐந்து பூதங்களும் கண்டு தம்முள் சிரிக்கும். குறள் இருநூற்று எழுபத்திரண்டு. வானுயர் தோற்றம் எவன் செய்யுந் தன்னெஞ்ச தானறி குற்றப்படின். விளக்க உரை: தன் மனம் தான் அறிந்த குற்றத்தில் தங்குமானால் வானத்தை போல் உயர்ந்துள்ள தவக்கோலம் ஒருவனுக்கு என்ன பயன் செய்யும்? குறள் இருநூற்று எழுபத்து மூன்று. வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின்தோல் போர்த்துமேய்ந் தர்று. விளக்க உரை: மனத்தை அடக்கும் வல்லமை இல்லாதவன் மேற்கொண்ட வலிய தவக்கோலம் புலியின் தோலை போர்த்திக் கொண்டு பயிரை பசு மேய்ந்தாற் போன்றது. குறள் இருநூற்று எழுபத்து நான்கு. தவமறைந் தல்லவை செய்தல் புதல்மறைந்து வேட்டுவன் புள்சிமிழ் தர்று. விளக்க உரை: தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தவம் அல்லாத தீய செயல்களைச் செய்தல் புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை வலைவீசிப் பிடித்தலை போன்றது. குறள் இருநூற்று எழுபத்தைந்து. பற்றற்றேம் என்பார் படிட்டொழுக்கம் எற்றெற்றன் ரேதம் பலவுந் தரும். விளக்க உரை: பற்றுக்களை துறந்தோம் என்று சொல்கின்றவரின் பொய்யொழுக்கம் என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும் படியான துன்பம் பலவும் தரும். குறள் இருநூற்று எழுபத்தாறு. நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில். விளக்க உரை: மனத்தில் பற்றுக்களை துறக்காமல் துறந்தவரை போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரை போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை.
குறள் இருநூற்று எழுபத்தேழு. புறங்குன்றி கண்டனைய ரேனும் அகங்குன்றி மூக்கிற் கரியார் உடைத்து. விளக்க உரை: புறத்தில் குன்றிமணி போல் செம்மையானவராய்க் காணப்பட்டாராயினும் அகத்தில் குன்றிமணியின் மூக்கு போல் கருத்திருப்பவர் உலகில் உணடு. குறள் இருநூற்று எழுபத்தெட்டு. மனத்தது மாசாக மாண்டார்நீ ராட்டி மறைந்தொழுகு மாந்தர் பலர். விளக்க உரை: மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். குறள் இருநூற்று எழுபத்தொன்பது. கணைகொடியது யாழ்கோடு செவ்விதாங் கனை வினைபடு பாலாட் கொளல். விளக்க உரை: நேராகத் தோன்றினும் அம்பு கொடியது, வளைவுடன் தோன்றினாலும் யாழின் கொம்பு நன்மையானது. மக்களின் பண்புகளையும் செயல்வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும். குறள் இருநூற்று எண்பது. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின். விளக்க உரை: உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டு விட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.